அப்ப அவர் வந்து உங்க லவர் வந்து கூட்டிட்டு போல.
அவர்
அதனாலதான் சிரிச்சிருக்காங்க ஆயா.
கொஞ்ச நாள் லவ் பண்ணும் போதே இவனை நம்பி இப்ப லீவ் போட்டு நம்ம வாழ்க்கைய ஒரு நாள் இழந்த மாதிரி இவனை முழுசா நம்பி வாழ்க்கையை இழந்துடக்கூடாதுன்னு நான் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன். 6 மாசத்துக்குள்ள எனக்கு இன்னொருத்தர் கிடைச்சிட்டாரு. அதனால அவரை கழட்டி விட்டு நான் வேற ஆளை செலக்ட் பண்ணிக்கிட்டேன்.
இது என்னடி லவ்?
அப்புறம் ஒருத்தன் நம்மளை ஏமாத்துறான்னு தெரிஞ்சு போச்சு. மறுபடியும் எதுக்கு அவனை மேல குருட்டு நம்பிக்கையா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் வேற ஆளை மாத்திட்டேன். இப்ப யாராவது ஒருத்தவங்க உங்களுடைய லவ் ஸ்டோரி எடுத்து விடுங்க.
அடுத்தது
அக்கா நீயே
எடுத்து
அக்கா இருக்கால,
சொல்லலாம்.
நான்
அக்கா நீங்க தான் சொல்லணும்.
அக்கா தான் சொல்லணும்.
நீ
இருங்க இருங்க. இப்ப நான் வந்து சொன்ன லவ் ஸ்டோரியில உங்களுக்கு என்ன புரிதல் வந்துச்சு, என்ன ஒரு தெளிவான ஒரு நம்பிக்கை வந்துச்சு, அதை சொல்லுங்க.
என்ன ஒரு தெளிவான நம்பிக்கைன்னா ரெண்டு பேருமே உண்மையா லவ் பண்ணன்றது தெளிவா புரிஞ்சிச்சு.
அதுதான் கரெக்ட்.
கிடையாது கிடையாது, நான் உண்மையா தான் லவ் பண்ணேன். என்னைய ஏமாத்துறான்னு தெரிஞ்சதுனால நான் கழட்டி விட்டுட்டேன். அப்புறம் வேற ஆளு எனக்கு ஒருத்தன் வந்துட்டான்.
அவனுக்கு அங்க என்ன சூழ்நிலையோ அவன் வராம இருந்திருக்கலாம்.
அந்த ஃபோன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கணும்ல, இந்த மாதிரி நான் வேலைக்கு வந்துட்டேன் வர முடியலன்னு சொல்லியிருக்கணும்ல. அப்புறம் எதுக்கு என்ன லீவ் போட சொல்லியிருக்கணும்?
இது பசங்கனாலே இப்படிதான். சரி விடுங்க நீங்க.
சரி வேற ஆளு யாராவது இப்ப நீ சொல்லு.
சொல்லுங்க, நீ சொல்லு,
இவதான் பெரியவ.
அக்கா தான் பெரியவ, அக்காவே சொல்லட்டும்.
அக்காவே சொல்லு.
சொல்லுமா. அடி சும்மா கடந்த சங்க ஊதி கெடுத்தது இல்லாம இப்ப நீங்க உங்களோட லவ் ஸ்டோரிய சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்கடி.
சொல்லுடி, ஆயா கேக்குறாங்கல்ல.
நீ தான் இப்ப சொல்லணும், நான் சொல்றேன். இப்ப உன்னோட லவ் ஸ்டோரிய சொல்லு. எத்தனையோ பேரை லவ் பண்ணிருப்ப சின்ன வயசுல, ஏதாவது ஒண்ணு எடுத்து விடு என்ன மாதிரி.
ஐயோ, நான் அந்த அளவுக்கு உங்க யாரையுமே நான் என்ன சொல்றது லவ் பண்ணதில்லை. ஆனா சின்ன சின்ன லவ் இருந்திருக்கு. எனக்கு ஒன் சைடாக தான் நான் பண்ணியிருக்கேனே தவிர நான் டபுள் சைடாக அந்த யாரையும் பண்ணல.
ஒன் சைடு தான் பண்ண முடியும்.
ஏன்னா என்னுடைய லவ்வை யாரும் ஏத்துக்கல.
கண்டிப்பா. அதாவது நம்ம சின்ன பிள்ளையில எப்படி இருப்போம்னு நமக்கு தான் தெரியும். அப்ப நம்ம எப்படி இன்னொருத்தவங்கள்ட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணும்போது அவங்க எப்படி ஏத்துக்குவாங்கன்றது அந்த மைண்ட் செட் நமக்கு இருக்காது. ஆனா என்னைய நான் என் நடவடிக்கையை புரிஞ்சுக்கிட்டு அவன் ஏத்துக்கிட்டான். இருந்தாலும் அப்ப நாங்க கப்பிள்ஸா இருந்தோம். இப்ப அவன் எங்க இருக்கான் என்ன ஏதுன்னு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது கமெண்ட் பண்ற மாதிரி இருந்தா சொல்லுங்க. சரி இப்ப நீ உனக்கு லவ் ஸ்டோரியே இல்லையா?
எனக்கு லவ் ஸ்டோரி இல்லை.
சரி அவன் தான் சொல்லிட்டாளே ஒன் சைடு தான் லவ் பண்ண. அந்த ஒன் சைடு லவ் ஏதாவது எடுத்து விட வேண்டியதானே.
ஒன் சைடு லவ் சொன்னேன்னா எனக்கு அழுக வந்துடும், நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லு, அழுது ஏன் பாக்குறோம் நாங்க.
சொல்லுக்கா.
சரி விடுங்கடி, அவதான் அழுவா சின்சியரா அப்படி லவ் பண்ணிருக்கா. நீங்க சொல்லுமா அடுத்து நீ ஒன்றரை லவ்வா சொல்லு கண்ணு.
இருங்க. என் லவ் ஸ்டோரி வந்து தாஜ்மஹால் மாதிரி அவ்வளோ பெருசு.
எத்தனை நாள் கட்டினேன்?
அது கட்டின கட்டின கட்ட கட்டி முடியல இன்னும்.
ஏன் காசு இல்லையா?
இல்ல சிமெண்ட் செங்கல் இல்லம்மா.
அதுதான் காசு இருந்தா தானே சிமெண்ட் செங்கல் வாங்க முடியும்.
சரி ஏய் கதைய நான் இப்படி என்னுடைய கதையை எப்படி உண்மையான கதையை சொன்னேன் லவ் ஸ்டோரி, அந்த மாதிரி நீயும் சொல்லு.
இந்த மாதிரி உண்மையான ஸ்டோரி சொல்லு.
ஏதாவது ஒண்ணு சொல்லு.
உண்மையான ஸ்டோரி தான்.
சொல்லு.
இந்த தாஜ்மஹால் கதையெல்லாம் அதெல்லாம்
நான்
தாஜ்மஹால்ன்ற கல்லணன்ற சிமெண்ட்ன்ற என்னென்ன என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விடுறான் பாருங்க.
வேணாம். அதெல்லாம் வேணாம். சும்மா நாங்க எதை சொன்னாலும் கேட்போம்னு சொல்லக்கூடாது. உண்மையான கதையை மட்டும் சொல்லு.
சரி சொல்றேன் இருங்க.
ஒரு நாள் லவ் பண்ணேன் நான். ஃபர்ஸ்ட் அவன் பேர் என்னன்னா,
பேரும் சொல்லக்கூடாது நாட்டு.
ஏன் சொல்லக்கூடாது, என் லவ்வர் சஞ்சய் அவன் பேரு.
சொல்லு சொல்லு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சொல்லு.
சஞ்சய். எத்தனை வயசுல லவ் பண்ண?
சஞ்சய்.
அது என்னமோ யுகதி பேச ஆரம்பிச்சாலே எனக்கு சிரிப்பு வந்துருது.
சரி சொல்லு, நீ எத்தனை வயசுலதான் லவ் பண்ண?
சோ
5 வயசுல லவ் பண்ணேன்.
5 வயசுலயா? முளைச்சு 3 இலை விடுறதுக்கு முன்னாடியே லவ்வா உனக்கெல்லாம்?
5 வயசுல நீ இருக்கும்போது இப்ப இருக்காங்களே ப்ளூ ஏதாவது என்ன பூமர் அங்கிளா, அந்த மாதிரி அங்கிள் வந்து நம்மள தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு அவங்களோட அல்பத்தனத்துக்கு தான் நம்மள யூஸ் பண்ணிக்குவாங்க.
பூமரா?
என்னையே அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிருக்கிறாங்க சின்ன வயசுல. நான் உனக்கு விவரம் தெரிஞ்சு
சரி, எனக்கு 15 வயசுல நான்
அதாவது 8. ஆ.
இரு இரு இரு. உனக்கு விவரம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த லவ் ஏதாவது ஒண்ணு ஸ்ட்ராங்கான லவ்வா இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லு.
இப்ப என் லவ் ஸ்டோரி சொல்றேன்.
ம்
எனக்கு 15 வயசுல நான் ஒரு பையனை லவ் பண்ணேன்.
ம்
அவன்கிட்ட போய் நான் ப்ரப்போஸ் பண்ணேன், நான் உன்னை லவ் பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் என்ன சொன்னான், நீயும் பையன்தான் நானும் பையன்தான்ட்டான். அவன் கேட்ட ஒரு ஒரு கேள்வியும் எனக்கு செருப்பால இந்த பக்கமும் இந்த பக்கமும் அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ம்.
அவ்வளவுதானா, அவனாலதான் நான் இந்த மாதிரி மாறினேன். இப்போ அவன் என்ன பண்றான், இன்ஸ்டால வந்து பேபி ஹாய் பேபி நல்லா இருக்கியா பேபி சாப்பிட்டியா பேபின்றான். நான் அவனை சீன்றது கூட வாட்ஸ்அப் போறான்.
ஆ,
வாட்ஸ்அப் வந்து வீடியோ கால் அந்த வீடியோ கால் என் டார்ச்சர் பண்ணி என் தாலி அறுத்துறான் போட்டு.
எத்தனை வாட்டி தாலி அத்தான்?
அதுதான் பாரு, தினமும் அறுத்துறேன். வெயிடா போன பிளாக் பண்ணாலும் சரி, பக்கத்து வீட்டு ஆன்ட்டி கிட்ட இருந்து போன் பண்றேன்.
ம். பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்டயா? ஆண்டி கிட்ட போய் அவன் நம்பரையே வாங்குறான்.
என் நம்பர் அவன் போன்ல இருந்து எனக்கு போன் பண்றான்.
ம். அப்ப நீ
நானு மாலாக்காவோட மாலாக்கா இருக்காங்கல்ல, பக்கத்து வீட்டு மாலாக்கா, அவங்க போன்ல இருந்து போன் பண்றேன்னா அவ போன்ல இருந்து ஏன்டா போன் பண்ண நான் கேட்டேன், உன்னை நான் லவ் பண்றேன் அப்படின்னா.
ம். ம். ம்.
அவனை நான் என்னன்னு கூட சீன்றது இல்லை. அதோட என் கதை முடிஞ்சிச்சு, லவ் ஸ்டோரி.
உன்னைத்தான் அவன் செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்டான்ல, நீயும் பையனா இருக்கேன்னு. இப்ப நீ கேட்டிருக்க வேண்டியதானே, இப்ப மட்டும் எப்படிடா உனக்கு லவ் வருதுன்னு?
அவனுக்கு வேற நான் என்ன பண்ணேன், சரி அவன் தான் அன்னைக்கு என்ன அந்த வார்த்தையை கேட்டானே, நீயும் பையன்தான் நானும் பையன்தான் சொல்லிட்டு இப்ப நான் பொண்ணா மாறின பிறகு எனக்கு வந்து மெசேஜ் பண்றான்.
ம். ம்.
அதனாலதான் கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன் அவன் அந்த வார்த்தை சொன்னதுக்காக. அதுக்கப்புறம் நான் பேசுறதோ பேசுறதோ அதுக்கப்புறம் தான் நான் யாரையுமே லவ் பண்றது இல்லை.
அப்ப அவனோட இன்னும் கொஞ்சம் பெஸ்டா கிடைச்சா அது அப்புறமா பாக்கலான்றியா?
அது அவன் லவ் சொன்னா நான் அவனுக்கு லவ் சொல்லுவேன். ஆமா,
அதுக்கு முன்னாடி படிக்கணும், நிறைய சாதிக்கிறது இருக்கு.
படிக்கணும்.
என்னைய மாதிரி சாதிச்சு ஒரு 30 வயசுக்கு அப்புறம் தான் நீங்க கல்யாணம் காட்சி எல்லாம் சரியா?
சரியா?
நீங்க சராசரி ஆணோ பெண்ணோ அப்படி இருந்திருந்தா நேர நேரத்துக்கு எல்லாம் நடக்கும். நம்ம தான் இப்படி வந்துட்டோமே. இதுக்கப்புறம் தான் நம்மள மாத்திக்கவே ஒரு 5 வருஷம் ஆகும். சர்ஜரி அந்த இது முடி வளர்க்குறது இதெல்லாம் போய் அதுலயே ஒரு 5 வருஷம் போயிடும். அதுக்கப்புறம் படிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும். அப்படின்றப்ப உங்களுக்கு 30 வயசு ஆயிரும். 30 வயசுலதான்
நேரா 60 கல்யாணம் தான்.
அதேதான் 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
அதுதான்
அப்படிலாம் வேணாம். என்ன மாதிரி வயசான காலத்துல எவனோ ஒருத்தன் வருவான், அந்த லவ் தான் உண்மையான லவ், சரியா?
ஐயோ,
அப்படின்றப்ப நீ அப்புறம் லவ் கல்யாணம் காட்சி எல்லாம் பண்ணிக்கலாம்.
இந்த
யாரையுமே
இப்போதைக்கு நல்லா படிக்கணும், மெயினா படிங்க.
லவ்வே வேணாம்.
உங்களோட ப்ரொஃபஷனல் அதுதான்.
லவ்வே வேண்டாம்.
லவ் வேணான்னு இப்ப சொல்றீங்க, இன்னும் படிக்கிறது இருக்கு, வேலை பாக்குறது இருக்கு. உங்களோட ப்ரொஃபஷனல் என்னன்னு நீங்க செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் நீங்க உங்க பர்சனலுக்கு போங்க. அக்கா அடுத்தது நீ தான்
ஆ
அடுத்து நீங்க தான்.
சொல்லுக்கா.
ஏய் சொல்லுடி உன் கதையை
எல்லாரும் ஆர்வமா இருக்கும், சொல்லுக்கா.
சொல்லுங்க. தாலியத்துக்கு முன்னாடி போடு.
இந்த மாதிரி தாலியோட ஊக்கு கோக்க கூடாது.
முன்னாடி போடு. ஆமா, நாட்டு
ஆமா. அப்புறம் வந்து ஏன் அப்படின்னா அது ஒரு ரீசன் இருக்குது. எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, வெள்ளிச்சையில கோத்துக்கோ தாலி. இங்க பாரு, என்னடி ஒத்த தாலி தான் கட்டியிருக்கிற, இது என்ன தாலிடி, பேப்பர் ஆட்டக்கம் இருக்கு. இங்க பாருடி அம்மா.
இங்க பாருங்க, தாலி கட்டிட்டா.
என்ன தாலி இது? தாலி.
அப்ப இந்த தாலிக்கு பின்னாடி நிறைய கதை இருக்கும்,
சரி இரு இரு இரு.
ஆமா,
சொல்லுடி.
சொல்லுடி அம்மா உன் கதைய.
என் லவ் ஸ்டோரி வந்து கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து காலேஜ் படிக்கும் போது என் லவ் ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
எந்த காலேஜ்? சரி
அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் வேண்டாமே.
சரி ஓகே,
ஏன்
போ, காலேஜ் படிக்கும்போது ஒரு லவ் வந்துச்சு.
சரி ஓகே.
நான் செகண்ட் இயர் படிக்கும் போது வந்து லவ் ஸ்டார்ட் ஆச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபேஸ்புக் மூலியமா தான் ஸ்டார்ட் ஆச்சு.
காலேஜ்ன்ற அப்புறம் எப்படி ஃபேஸ்புக் மூலமா? காலேஜ் பையன் இல்லையா அப்ப?
காலேஜ் பையன் இல்ல,
ஃபேஸ்புக் பையன்
அதான் சொல்லு, தெளிவா சொல்லு.
அப்ப வந்து பார்க்காம காதல் பண்ணாங்களா தேவயானி மேமும் அஜித் சாரும்.
அந்த மாதிரி
இந்த மாதிரி இப்ப Facebookல இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரி லவ்.
இதுலதான் லவ் வருது.
இது, ஃபேஸ்புக் பையன்.
ஆ
சொல்லு.
அந்த மாதிரி எங்களுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பேசுறாங்க, மெசேஜ் பண்றாங்க.
ம்
நான் இதுக்குன்னு என்ன பண்ணேன், சரின்ட்டு வாங்க போங்கன்ட்டு நானும் பேசிட்டு இருந்தேன் ஒரு 3 நாள்.
ம்
அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, அவங்க திடீர்னு ஃபோன் பண்ணாங்க.
ம்
வாட்ஸ்அப்ல இருந்து, ஃபேஸ்புக்ல இருந்து கால் பண்றாங்க. நான் எடுக்கல.
நீ எதுக்கு நம்பர் கொடுத்த?
ஃபேஸ்புக்ல காலுக்கு நம்பர் தேவையில்ல பாட்டி.
ஃபேஸ்புக்ல இருந்து கால் பண்ணலாம்,
அப்படியா?
ஆமா,
மெசேஞ்சர்ல கால் பண்ணலாம்.
ஓ ஆமா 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 ஆமா, சொல்லு.
அப்படியா?
கால் பண்ணாங்க. சரி நானும் எடுத்தேன், பேசினேன். என்ன சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, அந்த மாதிரி நானும் கேட்டுட்டு இருந்தேன்.
யாருன்னே தெரியாம நீ எதுக்கு சாப்பிட்டீங்களா என்னன்னு கேட்டேன்.
அதுவும் என்ன சாப்பிட்டீங்களான்னு.
அவதான் இருடி, எதுக்குடி நோ கிராஸ் கேள்விலாம் கேட்டா அப்புறம் கதையை மறந்துருவா.
ஆ
சொல்லுடி அம்மா.
அவங்க கேட்டா நம்ம ரிப்ளை பண்றது இல்லையா, அந்த மாதிரிதான் திருப்பி நான் கேட்டேன்.
நீ யாருங்களா ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கணும். எடுத்தோன்னு சாப்பிட்டீங்களான்னு எப்படி கேட்ட நீ?
ஏன்டி இப்படி பண்ற?
அதுதான் சாட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே உட்காந்து.
சரி நீ ஸ்டார்ட் பண்ணுமா, ஸ்டார்ட் பண்ணு நீ.
ஸ்டார்ட் பண்ணு.
அப்புறம் போயிட்டே இருந்துச்சு. நாங்க பேசிட்டு இருந்தோம்.
எங்க?
காதல் பூ மலர்ந்துருச்சு அப்ப.
மலரவெல்லாம் இல்ல பாட்டி.
ஆ
அவங்க இருந்துக்குன்னு என்ன திடீர்னு வாடி போடி நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
உனக்கு அப்படியே மலர்ந்துருச்சு.
வாழ்ந்துருச்சு.
எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது, நானும் ஒரு பையன், இவன் என்னத்துக்கு இந்த வாடி போடி நல்லா பேசுறான்
தகர்தானா தினனா தினனா அப்படின்னு ஆரம்பிச்சிருச்சு.
அப்படின்னு ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம் தான் தெரிஞ்சது என் வாய்ஸ் வந்து பொண்ணு வாய்ஸ் மாதிரி இருக்கு, அதனாலதான் உனக்கு நான் வந்து ஒரு பொண்ணா தெரியணும் போல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன்.
ம்.
நாமெல்லாம் ஒரு திருநங்கையா, நம்மளுக்கு யார் மேல காதல் வரும்? ஒரு பையன் மேலதான் காதல் வரும்.
ஆம்பளை மேல. ம்.
எனக்கும் அப்படியே போயிட்டு இருந்துச்சு காதலு.
ம்.
அவனுங்க டெய்லியே என்ன பண்ணுவான், ஃபோன் பண்ணிட்டே இருப்பான், பேசிட்டே இருப்பான், வைக்கவே மாட்டான். ஃபோன் பண்ணிட்டானா காலையில ஸ்டார்ட் பண்ண திருப்பி நான் காலேஜ் போயிட்டு காலேஜ்ல இருந்து திருப்பி நான் வீட்டுக்கு வந்துட்டு அவன் திருப்பி வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போற வரை போனா பேசிட்டே தான் இருப்பான்.
ம். அப்படி இருக்கும்போது அதுதான் அதேதான் படிக்காம இப்ப வந்து நிக்கிறீங்க.
அப்ப காலேஜ்ல போய் படிக்கவே இல்லை.
அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, அப்படின்னா நான் எப்படி நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் வந்திருப்பேன். இப்படியே போன்லயே போயிட்டு இருந்துச்சு எங்க லவ்.
ம்.
அப்புறமா அவன் வந்துகிட்டு என்ன சொன்னா, நான் வந்து உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னான். எனக்கு பயம்னா பயம் எடுத்துருச்சு. என்னடா இது, நம்மள போய் பார்க்கணும்னு சொல்றானே, நம்மள ஒரு பொண்ணுன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கான், நம்ம இப்படி இருக்கோமே, நம்ம எப்படி அவனை போய் பாக்குறதுன்னு சொல்லிட்டு
நீ பொம்பளைடி.
இந்தம்மா இத கொஞ்சம் உள்ள போய் வச்சுட்டு வா.
கதை இன்ட்ரெஸ்டா போய்கிட்டு இருக்கு, கொடுங்க, நான் அப்புறம் கொண்டு போய் வச்சுக்கிறேன்.
சரி, இது பாத்துக்கோங்க மக்களே.
சொல்லுங்க.
போன் கால், போன்ல பேசி லவ் வர்றதும், இன்ஸ்டாகிராம்ல லவ் வர்றதும், ஆப்போசிட் வந்து பொண்ணா பையனா திருநங்கையா என்னன்னு தெரியாமலே கூட லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலத்து இளைஞர்கள் அவ்வளோ ஒரு தீவிரமா இருக்கிறாங்க ஒரு லவ் மேல. ஸோ பார்த்து உஷாரா இருங்க எல்லாம்.
யாரு ஃபேக் ஐடில மெசேஜ் பண்றாங்க கூட தெரிய மாட்டேங்குது இந்த ஆம்பளைங்களுக்கு.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல. எங்களோட லவ் வந்து உண்மையான லவ்வா தான் இருக்கும். நாங்க நடந்து தெரிஞ்சு சொல்லிதான் நாங்க லவ் பண்றோம். ஆனா ஒவ்வொருத்தங்க ஒரு சில பேர் இதை மிஸ்யூஸ் பண்றாங்க. ஃபேக் ஐடி யூஸ் பண்ணி ஆம்பளைங்கள்ட்ட இருந்து பணம் போடுங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. ஸோ படிக்கிற பசங்களை கொஞ்சம் படிப்புல கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரிலாம் ஆன்லைன்ல போய் நீங்க உங்களுடைய நேரத்தை வீணாக்கிக்கிட்டு உங்களுடைய மனதையும் பறி கொடுத்துறாதீங்க யாருக்கிட்டையும்.
நேரத்தை வீணடிக்காதீங்க.
You continue.
இருங்க, எனக்கு ஒரு டவுட்டு. இவ்வளவு தூரம் நீ போன் பேசுனியே, ஒரு தடவை கூடவா வீடியோ கால் பேசல?
நான் பேசவே இல்லையே வீடியோ கால்.
அவங்க லவ் புனிதமானதுடி.
கேட்டிருப்பானே அவன் வீடியோ கால் வான்னு சொல்லிட்டு.
வீடியோ கால் கேட்டிருப்பானே.
கேட்டிருப்பான் இவன் அம்முனிதான் புனிதமான லவ் ஆச்சே, அதனால காட்டலையோ என்னமோ.
ஆ சரி.
சொல்லுமா.
இல்ல இல்ல, அவரு வந்து வீடியோ கால் பண்ண சொல்லி கேட்டாரு, எத்தனையோ டைம் கேட்டாரு.
ம்.
ம்.
ஆனா நான் இதுக்குன்னு பண்ணல நான். ஏன்னா நம்ம டைரக்டா மீட் பண்ணலாம், டைரக்டா மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே டைரக்டாவே வந்துருச்சு.
ம்.
எதுவும் மீட்டே பண்ணல நாங்க, இதுவரையுமே மீட் பண்ணல நாங்க.
ம். ம். அப்புறம் எப்படி தாலி எல்லாம் கட்டினாரு?
அதுதான்
இது வந்து எங்க காலேஜ் நான் செகண்ட் இயர் படிக்கும் போது வந்து அவரு கொரியர்ல அனுப்புனது. அதே இன்னும் வீட்டுல யாருக்கும் தெரியாது.
தாலி எல்லாம் கூட கொரியர்ல அனுப்பலாமா?
தாலி எல்லாம் புரியல.
ஆஹ்
அப்படின்னு தான் நானும் கேட்டிருப்பனே.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இது கொரியர்ல வந்த தாலியா?
அப்புறம் எனக்கு ஒரு தாலி அனுப்ப சொல்ல.
அது உன் புருஷன்ட்ட கேளுடி.
எனக்கும் ஒண்ணு அனுப்ப சொல்லு.
சரி சரி, சொன்ன தெரியாம சாரி.
ஓகே.
கொரியர்ல அவர் அனுப்புவதாலும் நீயே கட்டிக்கிட்ட.
நானே கட்டிக்கினேன். அவர் ஞாபகார்த்தமா அப்படி நானே வச்சுக்கிட்டேன் அப்படி.
இந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல லவ் இந்த மாதிரி ஒரு காதல் கதை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? எங்க வீட்டுல விதவிதமான காதல் கதைகள் இருக்கு பாருங்க.
அதுக்கப்புறமா நான் வந்து அவர்கிட்ட ஒரு ஒரு கட்டத்துல என்னால அவர்கிட்ட உண்மையை மறைக்க முடியல.
அப்புறம் என்னதான் ஆச்சு? உன் முகத்தை பார்த்தாரா, பேசினாரா இல்லையா?
அவர் இப்போ வரையும் என் முகத்தை பார்க்கவும் இல்ல. அவர்கிட்ட நான் பேசிட்டு தான் இருக்கேன், இப்பயும் பேசிட்டு இருக்கேன். அவரும் என்கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு. அவர் என்ன நானே ஒரு கட்டத்துல வந்து அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் இந்த மாதிரி திருநங்கை தான் நானு அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, இதை ஏன் இவ்வளவு நாள் நீ என்கிட்ட மறைச்ச, பேசாம நீ அப்பவே சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்பயே போயிருப்பனே.
ஒரு கிராம் தாலி மிச்சமா இருக்குமே.
ம். இப்ப தாலியை வாங்கிக்கிட்டு நீ எனக்கு இப்ப வெளியே நீட்டிட்டியே.
அதுதான்.
தாலியை கட்டிட்டு வேட்டியை போட்டு கட்டிட்டியேனா?
ம்.
சரி சொல்லுமா.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் இப்பயும் பேசிட்டு தான் இருக்காரு. என்ன ஒண்ணு, அவருக்கு வந்து என்கிட்ட டைரக்டா முன்னால சண்டை போடுவாரு. இப்ப வந்து சண்டை எல்லாம் போடுறதெல்லாம் கிடையவே கிடையாது.
இல்ல இல்ல, சண்டை போடுறதுல திருநங்கைன்னு அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
சண்டை போடுறதெல்லாம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே,
அப்ப அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் கொடுத்த தாலியை மட்டும் என் கழுத்துல போட்டிருக்குது.
அவர்கிட்ட கொடுத்துருந்தானே கொரியர்ல அனுப்பினியோ?
கோபால் கோபால், நீங்க வாங்கி கொடுத்த பொருள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன் கோபால். அந்த கதை தாண்டி இவளுக்கு அப்படிதானம்மா?
அப்படிதான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவரோட ஞாபகார்த்தமா இது ஒன்னாவது இருக்கட்டுமே, அவர் தான் இல்ல, அவர் கொடுத்த பொருளாவது இருக்கட்டுமே.
ஏன்னா அது தங்கம், அதனால கொடுக்க மனசு வரல.
கொடுக்க மனசு வரல. அதுதான்
இல்லடி, அந்த தங்கமான புருஷன் வாங்கி கொடுத்த தங்கம்ன்றதுனால கழுத்துல சுமந்துகிட்டு இருக்கிற, புரிஞ்சுக்கோங்கடி.
அதெல்லாம் இல்ல, கஷ்டமான நேரத்துல அடகு வச்சுக்கிறலாம்ல, அதுக்கு தான்.
சரி, உன் கதை முடிஞ்சிச்சா?
என் கதை ஓவர்.
இப்ப பேசுறீங்களா இல்லையா?
இப்ப பேசிட்டு தான் இருக்கோம், தெரிஞ்சு பேசுறாரு.
பேசி திருநங்கன்னு தெரிஞ்சும் பேசுறாரு, பரவாயில்ல, உத்தமான மனுஷன்தான்.
நல்ல பையன்தான்.
இப்பவும் வீடியோ கால் பண்றாரா இல்ல வெறும் போன் கால் தானா?
வீடியோ கால் பேசுறீங்களா?
போன் கால் மட்டும்தான்.
வீடியோ எப்பயாவது வீடியோ கால் பேசாடி.
இப்பவும் வீடியோ கால் பண்றது இல்லையா? போட்டோலாம் அனுப்பிச்சு விட்டியா?
போட்டோ எல்லாம் அனுப்பிச்சாச்சு. அவரெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்கு, நீ ஏன் முதல்ல காமிக்கல அப்படின்னு சொன்னாரு.
சரி விடுங்க, பரவாயில்ல
போட்டாவே தைரியமா அனுப்பிட்டேன், வீடியோ கால் பேச வேண்டியதுதானே.
விடுங்கடி. இப்ப வீடியோ கால் பண்ணலன்னு தான் உனக்கு கொந்தளிக்குதா?
ஆமா, இல்லாட்டி கூடி.
சரி அன்பு சொந்தங்களே, இந்த 4 பேர்த்து லவ் ஸ்டோரியா நீங்க கேட்டிருப்பீங்க.
நான்
இந்த 4 பேர்த்து லவ் ஸ்டோரியில உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றத கமெண்ட் பண்ணுங்க. இது முழுசா ஒரே வீடியோவா போட்டா போர் அடிச்சிரும். அதனால பார்ட் 1 பார்ட் 2வா போடுறேன். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பெஸ்ட் லவ் எதுன்னு நீங்க சொல்ல முடியாது, அந்த மாதிரி வருது. அதனால நம்ம மெர்லின் குட்டி வந்து எனக்கு பெஸ்ட் லவ்வுக்கு ஒரு கிஃப்ட் தராளமா கேட்டுக்கோங்க.
இந்தாங்க.
லாஸ்டா நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். எனக்கு லவ் பண்ணணும்னு ஆசை. ஆனா நான் ஒன் சைடா இது வரைக்கும் லவ் பண்ணதெல்லாம் மறந்துட்டேன், மறக்க முடியல, ஓரளவுக்கு மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் எனக்கு உண்மையா லவ் பண்ற ஒரு ஆள் வந்தாலும் நான் ஏத்துக்கிற தயாரா தான் இருக்கேன். யாராச்சும் வர்றீங்களான்னு பார்ப்போம்.
எனக்கு உண்மையா லவ் பண்ற ஒரு ஆள் இருந்தா போதும் எனக்கு.
ஏம்மா இது என்ன சுயவரமா நடந்துகிட்டு இருக்குது யூடியூப்ல?
ஐயோ மக்களே, சொந்தங்களே, அப்படிலாம் இல்ல. பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல ஒரு பொசிஷன், ஒரு நல்ல நிலைமைக்கு தான் கொண்டு போவேன். கல்யாண காட்சின்றதா அது அவங்களோட பர்சனல், அதெல்லாம் நான் தலையிட மாட்டேன், அவங்க செலெக்ஷன் தான். அதனால நீங்க பார்த்துட்டு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை, அது இதுவரை உங்களிடம் விடைபெறுவது all in all Anushya family. Bye bye.
Bye.